மாட்டேங்கிறாங்க. நீ இப்ப கீழே போற, இருக்கிற 400 பேர்ல ஒரு 40 பேரனாலும் நீ ஆட வச்சே ஆகுற, சரியா?
ஆமா, கை தட்ட மாட்டாங்க. சரி, அப்படியானே
ஆமா, அவர் வெறி கொண்டு ஏதாவது ஒரு உலக
ஆடிடலாமா? ஓகேவா? ஓகே. பார்த்தீங்களா எங்கள் பெண்களை?
காலையில கல்யாண கச்சேரி முடிஞ்சிட்டு நல்லா ஆட்டுக்கறி நல்லா தானே சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்லண்ணே, கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன்.
சாப்பிடலையா? தோசை சாப்பிட்டியா?
சாப்பிட்லண்ணே, கொஞ்சமாக சாப்பிட்டேன்.
உனக்கு தானே தெரியும், பக்கத்தில் உட்காந்து தின்னாலும் உனக்கு தானே தெரியும்.
டயட்டில் இருக்கேன் நான்.
என்னைய கூட ஒரு வார்த்தை
கீழே வந்து நான் டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், எல்லாருமே ஆடணும், ஓகேவா? அப்போ தான் நான் ஸ்டேஜுக்கு திரும்பி வருவேன்.
நறுக்கு சுருக்குன்னு ஆடணும், சரியா? ஆமா, எங்க ஆளுங்க எல்லாமே கிறக்க முடியும் வந்திருக்காங்க எல்லாரும்.
உங்கள் ஆளுங்களாம் கையை தட்ட மாட்டுறாங்களே. நான் ஆளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடுவாங்கோ, அடகிட்ட வந்து மொத்தம் ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கல. கீழே போயிருவோமா? கீழே வரலாமா? ஜோரான கை தட்டுறீங்களா ப்ளீஸ்? நித்தருது சீதா இப்போ 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, புளி புளிக்கலையா, புள்ள வெறும் இல்லை என்ன இல்லறமே பாவோனா, புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோனா, உங்க வீணான ரோஜமும் வீணான கோபமும் விடுங்கோனா, கட்டி புடிங்கோனா, வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்ச என்ன கொஞ்ச, வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்ச என்ன கொஞ்சா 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 நில்லுங்கோ. நான் ஆளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடுவாங்கோ, அழகிட்ட வந்து மொத்த ஒண்ணு தாங்கோ. பாட்டி, நீங்களாம் டான்ஸ் ஆட மாட்டீங்களா? இல்லையா?
மாமி மடி சாரு பார்த்து உங்க மோகம் ஏறணும் தாகம் தீரணும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது. உங்க மார்மேல சாயணும் மடி மேல ஆடணும் தடுவேல இடம் தருவேல. எம்மா எம்மா உள்ள நான் என்னத்தை தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னத்தை தான் சொல்ல சொல்ல சொல்ல. நில்லுங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடு ஆகோ, அடகிட்ட வந்து மொத்தம் ஒண்ணு தாங்கோ. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. திரும்பி போயிடலாமா? எல்லாரும் டான்ஸ் ஆடலாமா? டான்ஸ் ஆடுறீங்களா?
அதான் நான் என்ன சொன்னேன், 40 பேர் 400 பேர் இருக்காங்க, அதுல ஒரு 40 பேருனாலும் எந்திரிச்சு ஆட வைக்கணும் தானே சொன்னேன். எந்திரிக்க வச்சுட்டேன், ஆனா ஆட வைக்கலைக்கு என்ன காரணம்?
ஆட வைக்கணுமா? ஆடிடலாமா தம்பி? ஆடிடலாமா? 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 ஸ்லோவா போயிடலாமா? நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடு ஆகோ, அடங்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. சூப்பர் சூப்பர், நான் சூப்பரா. நீங்க அடுத்த பாட்டுக்கு இதே மாதிரி ஆடணும்.